Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்மூத்தாக தாங்க போயிட்டு இருந்தது. திருப்பம்லாம் இல்லை, நம்ம எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் நடந்தது. மெயின் இவெண்ட் கூட இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு wrestling king Tamil நான் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், பால் ஹேமன் வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டு செத் ரோலின்ஸ் கூட போவாருன்னு. ஆனால் அதெல்லாம் ரூமராக தான் இருந்தது, நடக்குமான்னு தெரில. ஆனால் இன்னைக்கு லைவாக பார்த்தேன் பார்த்தீங்களா, அதாவது சேர் எடுத்து செத் ரோலின்ஸ் பக்கம் போகும்போது அந்த ரோமன் டுவெண்ட்டி ஃபேஸ் கட்டு, எப்பா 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 எனக்கு துரோகம் பண்ணிட்டியா பாலு அப்படிங்கிற மாதிரி பாட்டிருப்பாரு. ஆனால் பால் ஹேமன் அந்த சேரை கொடுத்துட்டு
சிஎம் பாங்கையும் அட்டாக் பண்ணிட்டாரு பாருங்களேன்.
போட்டிருப்பாரு. ஆக்சுவலி நான் காலையில் வந்து இன்றைக்கி ரசல்மேனியாவோட ரிவ்யூவை போட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து WrestleMania முடிஞ்ச இருபது நிமிஷத்துலேயே போட்டேன். அது எப்படிப்பா இருபது நிமிஷத்தில் போட்டேன்னா, நான் வந்து லைவாக பார்த்துக்கிட்டே நான் இந்த வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணதுனால லைவ் ரியாக்ஷனோட ரெக்கார்ட் பண்ணேன். லைவாக பார்க்கும்போது நமக்கு எப்படிப்பட்ட சத்தங்கள் வரும், எப்படி ஷாக் ஆகும், அதை ரியாக்ட் பண்ணேன். ஸோ அதனால் சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக பேசியிருந்தேன். அதாவது மெயின் பாயிண்ட் அப்படிங்கிறத கொட்டை கொட்டையில் அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதை தப்பாக நினைக்காதீங்க. ஸோ அது ஒரு எமோஷனல். ஸோ இப்போ நம்ம வீடியோக்கு வருவோம். இந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அப்போது ரோமன் ரெயின்ஸ் ஒரு சந்தோஷப்பட்டிருப்பார், பாலையா பால் ஹேமன் நீ என்னுடைய ஹேமன் தாயா, எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு அடுத்து தாங்க பண்ணார் ட்விஸ்ட்டு. ஆக்சுவலி நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா, போன வருஷம் ரோமன் ரெயின்ஸ் இதே தாங்க சுற்றி சுற்றி அந்த ஸ்டீல் சேர் கிட்ட தான் வருது. ஆக்சுவலி இந்த ஸ்டோரியோடைய நாயகனே அந்த ஸ்டீல் சேர் தான். எப்படி செத் ரோலின்ஸ் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சேர் எடுத்து அடித்தாலும் அதே மூமெண்ட் போன வருஷம் நடந்து அவர் கையில் சேர் இருக்குது, கரெக்டாக செத் ரோலின்ஸ் அடிக்கணும். அதே மாதிரி தான் தொடர்ந்து போன வாரம் நாளை கூட பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் ரோமன் ரெயின்ஸை முதுகில் அடித்தார். இப்போது பால் ஹேமன் சிஎம் பங்க் அடிச்சுட்டு அந்த சேர் எடுத்து ரோமன்ட்டு கொடுக்காரு. எதுக்கு? செத் ரோலின்ஸ் முதுகை காட்டிட்டு நிற்கா, நீ அவனை அடிக்கணும்னு. ஸோ பால் ஹேமன் சொன்ன உடனே டிஸ்ட்ராக்ஷனே இல்லை. சிஎம் பங்கே நல்லா இருந்தாலும் சரி, ரோமன் ரெயின்ஸ்க்கு கூடி அந்த ஸ்டீல் சேர் பழிக்கு பழி வாங்கணும் செத் ரோலின்ஸை எடுத்து அடிக்கும் போது தான் அந்த நிகழ்வு நடந்தது. பால் ஹேமன் வந்து இப்போ லோ ப்ளோ போட்டுட்டாரு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எதிர் எப்படி சொல்ல, லோ ப்ளோ போட்டுட்டு ஒரு அந்த ஃபேஸ் கட்டை கா காட்டியிருப்பார் பாருங்களேன், கொடு பயங்கரமாக. அதெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. ஆக்சுவலி இதில் ரோமன் ரெயின்ஸுக்கு ஷாக்கு தான், ஆனால் சிஎம் பங்குக்கு தேவை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் சிஎம் பங்கோட சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் சிஎம் பங்கை நெஞ்சிலேயே சேரை போட்டு அடிச்சிருப்பார், லேடரை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பார். ஏன் சிஎம் பங்கே பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை படாத பாடுபடுத்தி படுக்கையில் போகிற அளவுக்கு அடிச்சிருப்பார். இதெல்லாம் அந்த டைமில் நடந்தது. ஸோ அப்படி படாப்படுத்துகிற பால் ஹேமன் கூட நண்பா, அதுவும் ரோமன் முன்னாடியே ஏன் கூட வந்துடு ஏன் கூட வந்துடு, ரெண்டு பேர் பால் ஹேமன் வந்து கேர்ள் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒவ்வொரு பக்கம் எழுதிட்டு கிடக்கானுங்க. அந்த ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா முதுகுலேயே சொல்லிட்டாரு. இந்த நிகழ்வு அப்சல்யூட்லி நல்லா இருந்தது.
ஆக்சுவலி நம்ம ரஸ்லிங் அப்படிங்கிறத தாண்டி எமோஷ்னலி கனெக்ட் ஆகும்னா அந்த மாதிரி மூமெண்ட் தான் உண்மையிலே நல்லா இருந்தது. நீங்கள் சும்மா இதில் ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா நல்லா இருக்காது. செத் ரோலின்ஸ் வின் பண்ணிட்டு போயிட்டாரு நல்லா இருக்காது. சிஎம் பங்க் வின் பண்ணிட்டு போயிட்டாரு நல்லா இருக்காது. இந்த கதையின் நாயகனே பால் ஹேமன் தான். பால் ஹேமனுக்கு ஒரு ஓ போடுங்கப்பா. உண்மையிலேயே சொல்கிறேன், நான் இன்னைக்கு பேசுகிறேன், நீங்களாம் ரசல்மேனியாவை பற்றி பேசுகிறீங்கன்னா பால் ஹேமன் தான். அந்த ஒத்த மனுஷன் இல்லைன்னு வைங்களேன், வெத்தா பேருக்கு வந்து WrestleMania அப்படி இருந்ததுங்க. இப்போது அந்த மேட்சை செத் ரோலின்ஸ் வின் பண்ணது மேட்ரு இல்லை, அவருடைய ஹீல் தான் மேட்ரு. ஒரு WrestleMania மெயின் ஈவெண்ட்டில் மல்யுத்தமே தெரியாத ஒருத்தர் இப்படி பண்ணும்போது அதை பார்த்து ரசிகர்கள்லாம் சாக்கா வராங்கன்னா அது பால் ஹேமனால் மட்டும்தான் முடியும். Is legend. இது ஒரு பொக்கிஷம். பால் ஹேமன் ஒரு தங்கம், எங்கே போனாலும் கிடைக்காது. அவர் பண்ண ஹீல் கேரக்டர் உண்மையிலேயே மாஸ். அதுலேயும் ரோமன் ரெயின்ஸ் அடித்ததுக்கப்புறமா செத் ரோலின்ஸ் கூட நிற்பார் பாருங்களேன். அந்த மூமெண்ட்டெல்லாம் நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எப்படி சொல்ல, பால் ஹேமன் அண்ட் செத் ரோலின்ஸ் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, இதெல்லாம் நடக்காதான் நினச்சோம் நடந்துருச்சே அப்படிங்கிற நிகழ்வு ஒரு சில நாட்களாக ரூமராக வந்துட்டு இருந்தது. நான் கூட நடக்காதுன்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கி நடந்துட்டு. இந்த மூமெண்ட்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா C M Punk and Roman Reigns ரெண்டு பேருமே ரொம்ப சோகமாக போயிருப்பாங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த ஸ்டோரியோடைய ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்களா, நிறைய விஷயங்கள் ஒத்துப்போச்சு. அதாவது முழுக்க முழுக்க செத் ரோலின்ஸ் தான் ஸ்ட்ராங்காக காட்டினாங்க. செத் ரோலின்ஸ் வந்து மைண்ட் பிளே விளையாடினார். என்னன்னா இவர் பால் ஹேமனை கேட்காரு, அவரும் பால் ஹேமனை கேட்காரு. சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் முட்டிக்கிட்ட அளவுக்கு சண்டை வரும்போது இதை வேடிக்கை பார்த்து ரசிச்சது செத் ரோலின்ஸ். அண்ட் செத் ரோலின்ஸை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட மோத வச்சு ராயல் ரம்பிள் தோக்க வச்சானுங்க, எலிமினேஷன் சேம்பர் தோக்க வச்சானுங்க, ராலை தோக்க வச்சானுங்க. தோத்து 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 பெருசாக லம்பா WrestleMania மெயின் ஈவெண்ட்டை தூக்கிட்டு போயிட்டாருங்க செத் ரோலின்ஸு. அதாவது எனக்கு தேவை வந்து சில்ற வெற்றி இல்லை, பெரிய வெற்றி, WrestleMania வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரசல்மேனியாவை தூக்கிட்டு போயிட்டாரு பாருங்களேன். Seth Rollins back to back ரசல்மேனியாவில் எடுக்காரு, லாஸ்ட் இயர் அண்ட் இந்த இயரும். போன வருஷம் ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸ் மூலியமாக தோற்று போனார். இந்த வருஷம் செத் ரோலின்ஸ்னாலேயே ரோமன் ரெயின்ஸ் தோற்று போயிருக்காரு. அண்ட் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரில, செத் ரோலின்ஸ் வந்து ஒரு சாதனை படைச்சிட்டாரு. ரோமன் ரெயின்ஸை அதிக தடவை தோக்கடிச்ச ஒரு வீரர் செத் ரோலின்ஸ் தான். இதுவரைக்கும் செத் ரோலின்ஸை அதிக முறை வீழ்த்த முடியாத ஒரு ரெஸ்லர் ரோமன் ரெயின்ஸ். அதிக முறை ரோமன் ரெயின்ஸுக்கும் செத் ரோலின்ஸுக்கும் மேட்ச் நடந்துருக்குது. அதில் மேக்ஸிமம் ஆஃப் the match வந்து செத் ரோலின்ஸ் தான் வின் பண்ணியிருக்காரு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் வருவாரா, அவர் ஹாலிவுட் போகிறேன், ரிட்டைர்மெண்ட் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஒரு சில தினங்களுக்கு இதுக்கப்புறமா Paul Heyman and C Seth Rollins இவங்களோட ஸ்டோரி நல்லா இருக்கும். அண்ட் ரோமன் ரெயின்ஸ் ஒரு சிலங்கள் வரமாட்டார். ஏன்னா ரசல்மேனியாக்கு அப்புறமா ரோமன் ரெயின்ஸை அட்வர்டைஸ் பண்ணலை. போன வருஷம் ரச சம்மர்ஸ்லாம் கதை தாங்க, ரோமன் ரெயின்ஸ் சில தினங்கள் வரமாட்டார். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம பேச்சு பொருளாக பேசிக்கிட்டே இருக்கணும். போன வருஷம் குடிச்சா ஜமீன் நேரம், அதுக்கப்புறம் என்ன ஒன்றும் இல்லை, மூமெண்ட் அவ்வளோதான். ஆனால் ஷாக்கிங்கான விஷயம் நடக்கணும்னா ஒரு ஹீல் கேரக்டர் பிறக்கணும். இப்போது செத் ரோலின்ஸ் பக்கம் பால் ஹேமன் போயிட்டாரு. இப்போ செத்தி ஹீல் கேரக்டராக ஃபேஸ் கேரக்டரான்னு தெரியல, ஆனால் ஹீல் கேரக்டர் தான் இருப்பார் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு சாம்பியன்ஷிப்பாக மோதுவார். இதுக்கப்புறம் பெரிய லெவலில் போவார். ஸோ அப்போ அது ஒரு ஹெல்த்தியான விஷயம், ரெஸ்லிங்க்கு ஹெல்த்தியான விஷயம். அண்ட் பால் ஹேமன் கூட ஒருத்தர் இருந்தாலே வெற்றி தான், செத்ராலன்ஸே வெற்றி தான். ஏன்னா செத்ராலன்ஸ் பண்ணாத சாதனையே இல்லை, வின் பண்ணாத சாம்பியன்ஷிப் இல்லை. இப்போ அவர் கூட பால் ஹேமன் இருக்கார். ஸோ எதிர்பார்க்காததே நீங்கள் இதுக்கப்புறமா எதிர்பார்க்கலாம். அண்ட் இதில் ரொம்ப பாவம்னா சிஎம் பாங்கு தாங்க. ரெசல்மேனியாவுடைய first main event match. And வரும்போதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பால் ஹேமனுக்கும் சிஎம் பாங்குக்குள்ள எமோஷனல் மூமெண்ட், இவர் டைம் காட்டுறது, இதெல்லாம் பார்த்து ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் செம்ம கடுப்பானார். ஸோ ஆனாலும் நீ கடுப்பான கடுப்பு எனக்கு என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் உம்மாலாம் கொடுத்தாருங்க. உம்மா சிஎம் பாங்குக்கு இந்த பால் ஹேமனு உம்மா உம்மா கேட்குதா உம்மா. நேற்று ஷான் மைக்கேல் வந்து ட்ரிபிள் ஹெச்சுக்கு லிஃப்ட் லிஃப்ட்டு கிஸ் கொடுத்தாருன்னா இவர் த மண்டையில் முத்தம் கொடுக்குறாரு. அப்படி முத்தம் கொடுத்ததுக்கப்புறமும் குத்தம் கொடுத்துட்டாரு பாருங்களேன். சிஎம் பாங் நீங்கள் இதுக்கப்புறம் பாலியம்மனை நம்பாதீங்க. ஊரில் எத்தனை ஹேமனை வேணாலும் நம்புங்க, ஆனால் பாலுன்னு பேர் வச்சிருக்கணும் மட்டும் நம்பாதீங்க. உண்மையிலேயே Paul Heyman ultimate. And Seth Rollins இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு வர போகிறாராம், வந்து ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆஃபரில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா செத் ரோலன்ஸ் எதை நோக்கி போவாருன்னு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக சிஎம் பாங் கூட ஒரு ஃபியூட் இருக்குது. அகெயின் ஒரு C M Punk versus Seth Rollins feud பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் பால் ஹேமன் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாரு. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்குது கைஸ், சாம்பியனாக ஜே ஊசோ மாறி இருக்காரு. ஸோ சாம்பியன்ஷிப்பை நோக்கி கூட போகலாம் நம்ம செத் ரோலன்ஸ். என்னதான் நடக்குது அப்படிங்கிறத மண்டே நைட்டால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு இந்த மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? Oh my god shocking moment அப்படிங்கிற மாதிரி இருந்ததா? இதெல்லாம் எதிர்பார்த்தது தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்ததா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. நீங்கள் WrestleMania டே ஒன் பேசிய தமிழ் இருக்குது, ஆஃபரில் பேசுனது இருக்குது, அப்டேட் இருக்குது, இன்ஜுரிஸ் இருக்குது, இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எக்கச்சக்க ரெஸ்லிங் கிங்கில் வரப்போகுது. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே இனிய ஈஸ்டர். ஈஸ்டரை பற்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது. இது ஒரு நல்ல நாள். நீங்கள் எல்லாருமே சர்ச்சுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஈஸ்டர் டேக்கு ஒரு ஹாப்பி ஈஸ்டர் டே அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அண்ட் அனதன் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.